நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nadar Today TVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
நெல்லை தூத்துக்குடி சங்கத்தினுடைய நிர்வாகிகளே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள Tamil Nadu முழுவதும் இருக்கிற மிகப்பெரிய நம்ம அமைப்புகளிலிருந்து வருகை தந்துள்ள நிர்வாகிகளை உங்கள் அனைவரையும் இந்த மாலை வேளையிலே வணக்கம் கூறி, இன்னைக்கு இந்த ஏற்பாடு செய்துள்ள இந்த நிகழ்வானது இது நடந்த அன்னைக்கே நாங்களும் தட்சிணமாடா சங்கத்தில் ஒரு கூட்டத்தை போட்டு இது என்ன பண்ணலாம், ஒரு ரிவ்யூ பெட்டிஷன் மாதிரி நம்ம போட முடியுமா, நம்ம சமுதாயத்தை ஃபுல்லாக கலந்து செய்வோமா, இல்லை அனைத்து சமுதாயங்களையும் கூப்பிட்டு செய்வோமா? ஏன்னா இது நம்ம மட்டும் பாதிக்கிறது இல்லை, ஒட்டுமொத்த Tamil Nadu டில் இருக்கிற அத்தனை சமூகமும் பாதிக்கும். அப்படி செய்யணுமா அப்படின்னு ஒரு யோசனை பண்ணி இந்த நேரத்தில் தான் இந்த மாதிரி சென்னையில் ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க, நீங்கள் வரணும்னு சொல்லி அண்ணா எங்களுடைய தலைவர் காளிதாசனுக்கு தகவல் வந்தது. அப்புறம் என்னையும் கூப்பிட்டு ஆனந்தராஜனை கூப்பிட்டு சொன்னாங்க. அதனால அதை கலந்துக்கிட்டோம். என்னுடைய ஒரு கருத்து என்னன்னா, நிச்சயமாக இந்த ஜட்ஜி போட்டிருக்கிற இந்த இது நிச்சயமா நிக்காது. இது ஏன்னா அப்ப அப்படி சொல்றதா இருந்தா பிறப்புல பள்ளிக்கூடத்துல சேர்க்கிற இடத்துல கம்யூனிட்டி அடிபடணும். இவன் வந்து சும்மா வந்து இவர் தாழ்வு மனப்பான்மையால் செய்திருக்கிறார் அந்த ஆளு. ஏன்னா அவருடைய சமூகம் எந்த இடத்துல இருக்குங்கிறது தெரியல. ஏன்னா மற்ற சமூகங்கள் வந்து தன்னால முன்னேறி, நமக்கு எந்த அரசு உதவியும் கிடையாது, நாமளே ஆரம்பிச்சு முன்னேறி கல்வி நிறுவனங்கள், யாசக சாலா, ஆலயங்கள், நந்தவனம், மண்டபங்கள்னு நம்ம செய்திருக்கிறது அவங்க கண்ணுகளை உறுத்துறதுனால தான் அந்த ஜட்ஜஸ் வந்து இந்த மாதிரி ஒரு ஜட்ஜி தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. இவர் கொடுத்தது ஒன்றும் ஒரு பெரிய இறுதி தீர்ப்பு இல்லை. இது அரசாங்கம் இதை உடனடியாக மறுப்பு தெரிவிச்சிருந்தா இந்த மாதிரி ஒரு நிகழ்வு இருக்காது. ஏன்னா அவங்களும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்கும் இது ஒரு ஒரு அந்த மைனாரிட்டி மெஜாரிட்டி ப்ராப்ளம் இருக்கு. ஏன்னா இந்த சமூகம் வந்து ஒரு பெரிய சமூகம், அவங்களாவே உழைச்சி அவங்களாவே தனக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை தலைநகரத்திலிருந்து கடற்கோடி கன்னியாகுமரி வரைக்கும் செய்திருக்காங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்களும் சொல்ல மாட்டான். கடைசி கட்டத்துல நம்ம எல்லாம் கூடிய எல்லா சங்கமும் சேர்ந்து எடுக்கிற முயற்சிக்கு தட்சிண மராட்டா சங்கமும் உங்க கூட நிற்கும். அது என்ன முயற்சி எடுத்தாலும் சரி, ஹைகோர்ட்ல ரிவ்யூ பெட்டிஷன் போட்டாலும் சரி, இல்ல சுப்ரீம் கோர்ட்ல போட்டாலும் சரி, அதுக்குரிய ஏற்பாடுகளை நீங்க பண்ணுங்க, நாங்க உங்களோட நிற்போம். இந்த ஜட்ஜி சொன்ன தீர்ப்பு ஒன்றும் இந்த சமுதாயத்துக்கு ஒரு பெரிய இறுதி தீர்ப்பு கிடையாது. ஒரு ஜட்ஜி பார்த்து ஒரு 140 கோடி பேர் வாழ்ற ஒரு நாட்டுல இப்படிதான் வாழணும்னு சொல்றதுக்கு ஒரு பெரிய ஒன்றும் மன்னராட்சி கிடையாது. அந்த ஆள் நல்லவன்னா என்ன சொல்லியிருக்கிறோம், அரசாங்கத்துல எல்கேஜி சேர்க்கிற இடத்துல நீ சாதி எடுன்னு சொல்லணும், நீ இடஒதுக்கீடை க்ளோஸ் பண்ணணும், கிளாசிக்கல் செக்டர்னு வச்சிருக்கிற அந்த இடஒதுக்கீடை க்ளோஸ் பண்ணு, சலுகை சிறுபான்மையினர் பெரும்பான்மையினர் கொடுக்க சலுகையை ரத்து பண்ணு. நீ அப்படி சொன்னா நீ வந்து ஒரு யோக்கியமான ஒரு நிர்வாகம் சொல்லலாம். ஜட்ஜி வந்து ஒரு நாட்டுல வந்து நிர்வாகம் வந்து நிர்வாகத்துக்குள்ள நீதித்துறை தலையிட்டா அந்த நாடு உருப்படாது. இதுக்கு உதாரணம் பாகிஸ்தான். இது ஒரு சர்வதேச அரசியலமா இருந்தாலும் அதுக்கு தான் வழி பண்றாங்க. Tamil Nadu க்குள்ள ஒரு கவர்னரோ அல்லது ஒரு ஜனாதிபதிக்கோ ஆர்டர் போடுறதுக்கு எந்த நீதித்துறைக்கும் எனக்கு படிச்ச அளவுல அவங்களுக்கு தகுதியும் கிடையாது, திறமையும் கிடையாது. அது சொல்லக்கூடாது. அவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுற ஒரு பாராளுமன்றத்தில் சட்டம் ஏற்றி ஒரு சட்டத்தை இப்படி கொண்டு வான்னு சொன்னா அந்த சட்டத்தை ரத்து பண்ணுங்க. இதெல்லாம் வந்து ஒரு அதிக பிரசங்கத்தனம்.
இதுக்கு வந்து நம்ம நிச்சயமா நம்ம கண்டிக்கணும். இந்த மாதிரி ஒரு மண்டபத்துல இருந்து ஆலோசனை பண்ணிட்டு வீதியில இறங்கி அது தலைமைச் செயலகத்திலேயோ அல்லது ஹைகோர்ட்டு முன்பு போயோ நம்ம வாட்டில எல்லா சமூகத்தையும் கூப்பிடுவோம். அது ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னா எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்கோம். அடையாளம் தெரியாத சமூகத்துல உள்ளவன் தான் இந்த மாதிரி சக்கரவர்த்தி ராஜா எல்லாம் பேரை வச்சுக்கிட்டு அவனுக்கு ஒரு அங்கீகாரம் இல்லைன்னு ஒரு ஆர்டர் போடுவான். ஆனா நமக்கு அங்கீகாரம் இருக்கு. நமக்கு எல்லா இடத்துலயும் நம்ம எந்த யார்ட்டையும் போய் அரசாங்கத்துல கையை ஏந்திட்டு எங்களுக்கு சலுகை தான் நம்ம கேட்கல. நம்ம உழைக்கிறோம், நம்ம செய்யறோம், நம்ம காசுல இருந்து பள்ளிக்கூடம் கட்டி அடுத்த சமூகத்துக்காரங்க படிக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு மும்பையில நம்ம சங்கத்துக்கு ஒரு பள்ளிக்கூடம் இருக்குன்னா அந்த பள்ளிக்கூடத்துல 4200 பிள்ளைகள் படிக்கு. 600 பிள்ளைகள் தான் நாடார் பிள்ளைகள் அங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிறத. மீதி எல்லாமே அங்க உள்ள மராட்டி, உத்தரப்பிரதேசம் அங்க உள்ள பிள்ளைகள் தான் படிக்குது. இப்படி ஒரு இந்தியா முழுக்க நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம ஜாதிக்கும் நம்ம செய்யறது இல்லை. இதே மாதிரிதான் இங்கேயும் சென்னையில நம்மளுடைய நிறுவனம், கல்வி நிறுவனங்கள் பிரமாதம் நடத்திட்டு இருக்கு. இது இங்க மட்டும் இல்ல, தென் தமிழகத்துல அத்தனை இடத்துலயும் நம்ம தான் நடத்திட்டு இருக்கோம். இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலை தான் அவங்களுக்கு கண்ணை கொடுத்தது. ஜாதியை எடுத்தா எப்படி எடுக்கிறது? அவன் அதுக்கு அடிப்படையை சொல்லட்டும். இந்த நாட்டுல ஜாதியை பூரா க்ளோஸ் பண்ணிடுவோம், சலுகைகளை பூரா எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் அரசாங்கம் போட்டாங்கன்னா நமக்கு கட்டுப்பட வேண்டியதுதான். அதனால தைரியமா இருந்து இந்த விஷயத்தை பேஸ் பண்றதுக்கு அண்ணா கரிகோல்ராஜன் வந்திருக்காங்க. மற்ற சென்னை வாழ் சங்கங்கள் இருக்கீங்க, மற்ற முக்கியமான சங்கங்கள் இருக்கீங்க. எங்க சங்கத்து சார்பா நான் வந்திருக்கேன். நல்ல ஒரு முடிவு எடுப்போம். கோர்ட்ல சட்ட ரீதியா ரிவ்யூ பெட்டிஷன் போட்டு இதை முறைப்படி அணுகணும்னா நிச்சயமா இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த ஜட்ஜி தலை குனிஞ்சு போவாங்கிறத இந்த இடத்துல கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். ஸோ இப்போ இங்க இருக்கிற முக்கிய பெரிய சங்கங்கள், குறிப்பாக மதுரை மகாஜன சங்கம், தட்சிண மாநில Nadar சங்கம், சென்னை வாழ் Nadar சங்கம், நெல்லை தூத்துக்குடி Nadar சங்கம் போன்ற சங்கங்கள் இணைந்து முதல் கட்டமாக ஒரு 3 யூனிட்டுகளை ஃபார்ம் பண்ணுங்க. ஒரு 3 டீம். டீம் நம்பர் 1, அதாவது முதல்ல நம்ம Nadar சங்கங்கள் எல்லாத்தையுமே இணைக்கணும். அங்கங்கே இருக்கிற எல்லா Nadar சங்கங்களையும் எடுத்து ஒரு ஃபெடரேஷன் மாதிரி பண்ணி ஒரு சங்கங்கள் லீட் பண்ணணும். இல்லாட்டி யாராவது ஒருத்தர் பண்ணி ஒரு ஃபெடரேஷன், ஒரு சிண்டிகேட் Nadar சங்கங்களை பண்ணி நம்பர் 1. ரெண்டாவது கட்டங்கள் வந்து அடுத்த சங்கங்கள், அடுத்த ஜாதி சங்கங்கள், ஏன்னா எல்லாமே இதுல பாதிக்கப்பட்டிருக்கும், எல்லாரும் சேர்ந்து ஒன்னா ஒருங்கிணைக்கணும். அது ஒரு ரெண்டாவது யூனிட். மூணாவது நல்ல ஒரு சட்ட வல்லுநர்கள். அது ஒரு 3 டீமை நீங்க வந்து 3 யூனிட்டை ஃபார்ம் பண்ணிட்டோம்னா இது அடுத்த கட்டத்துக்கு நம்ம உடனே கொண்டு போறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக இப்போ பிரச்சனை வந்து ஒரு ஜட்மெண்ட் தான் பிரச்சனை தவிர கவர்மெண்ட் பிரச்சனை கிடையாது, இல்ல வேற எந்த ஒரு பிரச்சனையும் ஒரு ஜட்மெண்ட். அந்த ஜட்மெண்ட்டுக்கு நம்மளுக்கு அடுத்த கட்ட நகர்வுகள் என்னன்னா அப்பீல் போகணும். அப்பீல் போறது இப்போ வரைக்கும் அந்த செங்குந்தர் முதலியார் சங்கத்துக்கு மட்டும்தான் இப்போ அவங்க ரைட்ஸ் இருக்கு. நம்ம ஒரு சிண்டிகேட்டா சேர்ந்து ஒரு Nadar சங்கம் அதுல இன்டர்வியூ பெட்டிஷன் போட்டு அந்த அப்பீல்ல நம்மளும் போயிட்டு நமக்கு சாதகமாக நம்ம ஜட்மெண்ட்டை வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை நெல்லை தூத்துக்குடி Nadar சங்கம் போன்றவங்க முதல்ல எடுத்தோம்னா அந்த அப்பீல் போறதுக்கு நம்ம என்ன வாய்ப்பு இருக்கு பாருங்க. அந்த சட்டத்தை நம்மளுக்கு ஜட்மெண்ட்டை நம்மளுக்கு ஃபேவரா வாங்க பாருங்க, நம்மளும் சேர்ந்து வாங்கலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்றி.
அருமை பெரியோர்களே, Nadar சமுதாயம் 1910 நாடார் மகாஜனம் என்று நாடாருக்காக உருவாக்கப்பட்டது. இது அனைவருக்கும் தெரிஞ்ச ஒண்ணு. அண்ணாச்சி சொன்னாங்க, எல்லாம் பேசுனவங்க எல்லாம் குடியரசு திட்டங்கிறது கொண்டு வந்துதான் நம்ம Nadar மக்கள் எல்லாம், மற்ற ஏழை மக்கள் அத்தனை பகுதியிலும் ஏழை மக்கள் எல்லாம் அந்த குடியரசு திட்டத்தால் பயனடைந்தவர்கள். அந்த குடியரசு திட்டத்தால் பயனடைந்தவர்கள் தீர்ப்பு கொடுத்த நீதிபதியும் இருக்கலாம். அருமை பெரியோர்களே, அப்பேற்பட்ட நீதிமன்றத்தில் வந்த ஒரு தீர்ப்பு என்பது இன்றைக்கு Nadar சமுதாயத்தை உரசி பார்க்கக்கூடிய தீர்ப்பாக, Nadar சமுதாயத்தினுடைய ஒட்டுமொத்த குரலாக ஒலிக்கக்கூடிய இந்த நிலையில அருமை பெரியோர்களை, நீதிமான் சொல்லக்கூடிய தீர்ப்பு அதுவாக இருந்தால் அது கடவுள் கொடுத்த தீர்ப்பு இல்லை. நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய தீர்ப்பு யார் வேணாலும் எது வேணாலும் சொல்லலாம். Nadar சமுதாயம், நாடாருங்கிறது ஒரு கலாச்சாரம், Nadar என்பது ஒரு போராட்டம், Nadar என்பது உண்மையானது, Nadar என்பது நேர்மையானது. வனத்தில் பிரிந்தாலும் இனத்தில் ஒன்று கூடுவோம் என்று இன்றைக்கு கூடியிருக்கிற நாடார்கள் இந்த கூட்டத்தில நம் போராட்டம் வெற்றி பெறுவதற்கு சின்ன பேரவை என்றும் தயாராக இருக்கும் அருமை பெரியார்களே. அதே போன்று கல்வி நிறுவனம், அதே போன்று பள்ளியில சாதிய பெயர்களை நீக்க வேண்டும் என்று இந்த தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், ஜாதி என்பது தானாக தோன்றவில்லை. ஜாதி என்பது ஆலய வழிபாட்டில ஆண்டாண்டு காலமாக இருந்து தோன்றியதுதான் ஆலய வழிபாடு. அந்த ஆலய வழிபாடில் தோன்றியதுதான் நம்மளுடைய சம்பிரதாயம். ஆலய வழிபாடில் தோன்றியதுதான் நம்மளுடைய மதம். நீங்கள் ஜாதியை ஒழிக்கணும் என்றால் முதலில் ஆலய வழிபாட்டை ஒழிக்க முடியுமா? நீங்கள் சம்பிரதாயத்தை ஒழிக்க முடியுமா? எதெல்லாம் செய்ய முடியாதோ நீங்கள் அதெல்லாம் செய்யலாம் என்று நினைக்கும் போது உண்மையாகவே இது Nadar சமுதாயத்தின் ஒரு பெரிய வெற்றியாக தான் இருக்கும். இந்த சூழ்நிலையில நாடார்களை ஒன்று திரட்டுவதற்காக நீங்கள் இந்த தீர்ப்பை கொடுத்திருக்கிறீர்கள். ஆகவே உங்களை போன்ற இந்த தீர்ப்பில் ஒவ்வொருவருடைய உழைப்பும் இன்றைக்கு சமுதாயத்தில் இருக்கின்றது அருமை பெரியோர்களே. ஆக அந்த சமுதாயத்திலே உழைப்பு அந்த தீர்ப்பை முறியடித்து காட்டும் என்பதில் சிறிது மாற்றமில்லை என்று சொல்லி, முடங்கி கிடந்தால் சிலந்தி கூட உன்னை சிறை பிடிக்கும், எழுந்து நின்றால் எரிமலை கூட உனக்கு எழுமின்று வழியை கொடுக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த இனிய கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள Nadar சமுதாய பிரதிநிதிகளே மற்றும் Nadar சமுதாயத்தில் பள்ளி கல்லூரி வைத்திருக்கக்கூடிய நிர்வாகத்தில் உள்ள அனைவருக்கும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
இன்றைய சூழ்நிலை தயவு செஞ்சு சிந்திச்சு பார்க்கணும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஜாதி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்றது இன்னைக்கு போய்கிட்டு இருக்க காலகட்டம். எத்தனை மாநிலத்துல ஜாதி கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க, அதன் அடிப்படையில அவங்களுக்கு பிரிச்சு கொடுக்கணும்னு தமிழகத்துல ஜாதி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்படிதான் இன்றைய சூழ்நிலை இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. ஏன்னா எங்க போனாலும் ஜாதி, ஒரு ஸ்கூல் பிள்ளை பிறந்த உடனே ஜாதி சான்றிதழ் தேவை, ஸ்கூலுக்கு போனா ஜாதி சான்றிதழ் இருந்தால் தான் சேர்க்க முடியும். ஒரு ஜட்ஜி ஒருத்தர் வந்து நீதி அரசரை உட்கார்றாருன்னா அவர் என்ன கம்யூனிட்டின்னு பார்க்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்முடைய நீதி அரசர் அவருடைய இந்த செயல் மிக்க வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது. இன்னைக்கு நம்ம நினைக்கலாம், இன்னைக்கு இவ்வளவு பேரு நாடார் சங்கத்துல இருந்து வந்து உட்கார்ந்துருக்கோம், இதே மாதிரி வேற வேற சமுதாயத்துல இப்படிதான் நடக்குதானா நிச்சயமா இருக்கவே இருக்காது. ஏன் காரணம்னா இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகமான சங்கத்தை கொண்ட ஒரு ஜாதி எதுனா நம்முடைய நாடார் சமுதாயம் தான். அதில் மாற்று கருத்து இல்லை. அதனாலதான் நமக்கு மட்டும்தான் அதிகமா வலிக்குது. இதை இன்னைக்கு நம்ம சொன்ன உடனே இன்னைக்கு வந்து நாடார் மகாஜன சங்கம், தட்சமா நாடார் சங்கம், நெல்லை தூத்துக்குடி மகமே இன்னைக்கு கூப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே இன்னைக்கு எல்லாரும் ஓடி வந்து உட்கார்ந்துருக்கோம். இது முதற்கட்டம். ஆனால் இந்த நிர்வாகிகள் முதல்ல செய்ய வேண்டியது என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, எப்படி நாடார் சமுதாயத்தை நம்ம கூப்பிட்டுருக்கோமோ இதே போல தமிழகத்தில் உள்ள அனைத்து சமுதாயத்தையும் ஒருங்கிணைக்க வேண்டும். அனைத்து சமுதாயத்தை ஒருங்கிணைத்தால் தான் இதில் வெற்றி கிடைக்கும். ஏன்னா இந்த விஷயத்தை முதல்ல தலைமை எடுங்க. இன்னைக்கு நீங்க பேசியிருக்கோம், இங்க இருந்து ஒரு 10 பேரோ 20 பேர் கொண்ட குழு எடுத்துக்கோங்க. அந்த குழு வந்து இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எவ்வளவு ஜாதி சங்கங்கள் இருக்கு, அந்த ஜாதி சங்கத்து தலைவரெல்லாம் பார்த்து அவங்களெல்லாம் கூடிய விரைவில் ஒரு வாரம் 10 நாள் டைம் அதிகபட்சம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு எல்லாரையும் கூட்டி ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கூட்ட வேண்டும். அது சமுதாய சங்கங்களின் கூட்டமைப்பு என்ற பெயரில் அதை துவங்க வேண்டும் என்பதை இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். எதுக்காக இதை சொல்றோம் அப்படின்னா, ஒரு ஒரு விஷயமும் ஒரு ஒருத்தர் கையில் எடுத்து முன்னிலையில் நின்று செய்வாங்க. ஜாதி அமைப்பு அதிகமா இருக்கக்கூடிய சங்கங்கள் நாம, அதனால இந்த விஷயத்தை நாம முதல்ல கையில் எடுக்கணும். நம்முடைய தாய் சங்கமான நாடார் மகாஜன சங்கம் இதை முன்னிலை எடுத்து தமிழகத்தில் உள்ள அனைத்து சமுதாய சங்கங்களையும் அனைத்து ஜாதி சங்கங்களையும் ஒன்றாக இணைத்து அந்த தலைவருடன் பேச்சுவார்த்தை நடத்தி அதிகபட்சம் 30 நாள்ல ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கணும். இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு ஏதாவது நீ ஒரு பஞ்சாயத்து போனா உடனே பக்கத்து வீட்டு பஞ்சாயத்தை பேசுற மாதிரி தான் இந்த ஜட்ஜி அவர் பேசியிருக்கிறார். உனக்கு என்ன போனாங்களோ அந்த கேள்வியை மட்டும் கேட்டு அதுக்கு தீர்ப்பு மட்டும் சொல்லியிருந்தா ரைட்டு. ஆனால் சம்பந்தமே இல்லாம புதுசா ஒரு கதையை சொல்றாரு. இன்னைக்கு நார்த் இந்தியால பாத்தீங்கன்னா 90% அவங்க பேருக்கு பக்கத்துல ஜாதி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அந்த ஜட்ஜால அங்க இருக்கிற கேள்வி கேட்க முடியல. ஆனால் இன்றைக்கு வந்துட்டு தமிழகத்துல, அதாவது இன்றைக்கு பாக்குறோம், அதாவது நாடார் சமுதாயம்ன்றது எந்த அளவுக்கு மேலே ஏறி வந்திருக்கோம் நல்லா தெரியும். அதாவது பொது குளத்துல பொது இடத்துல தண்ணி எடுக்க கூடாதா, நாங்க கிணறு வெட்டிக்கிறோம்பா, நீ சேர்ந்து தண்ணி எடுத்துக்கோ. கோயிலுக்குள்ள நாங்க வரக்கூடாதா, நாங்க கோயில் கட்டுறோம், நீயும் வந்து சாமி கும்பிட்டுக்கோ.
ஸ்கூல்ல படிக்கிறதுக்கு பிரச்சனையா, நாங்க ஸ்கூல் கட்டுறோம், நீ வந்து படிக்கோ. இன்னைக்கு பெருந்தலைவர் காமராஜர் காலகட்டத்துல ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. எப்படி ஆரம்பிச்சாரு? யார் யார் பணம் படைத்தவர் இருக்கீங்களோ நீங்க அதிகமா காசு போடுங்கப்பா, உங்க பேரை வச்சு ஸ்கூல் வைக்கிறோம்னு சொல்லி தான் அவர் ஆரம்பிச்சார். அந்த அடிப்படையில தான் நாடார் சமுதாயத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் நாடார் சமுதாயத்துல யார் வசதியானவர்கள், அண்ணாச்சி நீங்க ஒரு அமௌண்ட் போடுங்கண்ணாச்சு, நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு அமௌண்ட் போடுறோம்னாச்சு, இதை வச்சு நம்ம பிள்ளைங்களுக்கு படிப்பு சொல்லி தரலாம் அப்படின்னு சொல்லி நாடான்ற பேர் வச்சிருக்கோம். சாதாரணமா வர்ற சங்கங்கள் அந்த காலத்துல பெண்கள்லாம் ஒரு பிடி அரிசி, வீட்டுக்கு எவ்வளவு அரிசி வேணுமோ எடுத்து பாத்திரத்தை போட்டு அதுல ஒரு பிடி அரிசி எடுத்து மகாஜனத்துக்குன்னு ஓரமா ஒதுக்கி வச்சு அப்படி வளர்த்தவர்கள் நாடார் சமுதாய சங்கங்கள் ஒவ்வொன்றும். அப்படிப்பட்ட சங்கத்தை அதாவது முடக்குவது என்பது தலையே என்னால முடியாது. அது இந்த நீதிபதி இல்ல, எந்த நீதிபதி வந்தாலும் செய்ய முடியாது என்பதை இந்நேரத்தில் ஆணித்தரமாக கூறிக்கொண்டு இதற்கு எந்த அளவிற்கும் செல்வதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். அதற்கு முதற்கட்டமாக நம்முடைய ஜாதி நாடார் சமுதாயத்தை தவிர அனைத்து ஜாதி தலைவர்களும் ஒன்றிணைந்து மிகப்பெரிய கூட்டத்தை கூட்ட வேண்டும். அரசு அதற்கு செவிசாய்க்க வேண்டும். அரசு நம்முடன் கைகோர்த்து இந்த கேஸை வந்து சந்திக்க வேண்டும். இன்னொரு இதே நீதியரசர் மீண்டும் ஒரு தடவை அவர் வந்து அந்த சட்டத்தை மாற்ற வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் வலியுறுத்த வேண்டும் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். என் பெயர் செல்வ கணேஷ். நான் ஒரு ஆடிட்டர். நிறைய பெரிய ஆளுகளாக இருக்கிறாங்க, அதனால சுருக்கமாக சொல்லிக்கலாம். லைவாக போயிட்டு இருக்கு. இரண்டு விஷயத்தை ஒன்றா சேர்க்கிறாங்க. ஒன்று உறுப்பினர்கள் யார், இன்னொன்று செயல்பாடுகள் என்ன. அவங்க ரெண்டையும் ஒன்றா சேர்த்துறாங்க. செயல்பாடுகள் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு மட்டுமே சென்று சேரும்படி இருக்குமா, இருந்தால் தப்பு. இது ஒன்று. இன்னொன்று, உறுப்பினர்கள் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் இருக்க வேண்டுமா, இது ரெண்டுமே தப்புங்கிறாங்க. ஆனால் ரெண்டையும் நீங்கள் பிரித்து பார்க்கணும். இப்போ ஸ்கூல் வச்சிருக்கிறோம், ஸ்கூலில் எல்லாரும் படிக்கிறாங்க, அது எல்லாத்துக்கும் பெனிஃபிஷியல். ஆனால் நிர்வாகத்தில் ஏன் ஒரு கண்டிஷன் வச்சிருக்கிறோம்னா அப்போதான் ஒரு ஒழுக்கம் வரும். எல்லாரையும் நீ உறுப்பினர் ஆகிட்டீங்கன்னா ஒரு டிசிப்ளின் வராது. இது ஃபண்டமெண்டல். அடுத்தது அவங்க சொல்ற பாயிண்ட், உறுப்பினர் கண்டிஷன்ல இருந்து அந்த சமுதாயங்கிறத எடுத்துருங்க அப்படின்னா அப்ப எல்லாரும் சொந்தக்காரங்களாயிடுவாங்க. ஓகே, அரசாங்கம் இன்றைக்கு நமக்கு நாமே திட்டம் அப்படின்னு போட்டு செயல்பட்டு ஒன்று ஒன்றா கொண்டு வராங்க. ஆனால் நம்முடைய நாடார் சமுதாயம் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே அதை யோசித்து நமக்குன்னே எல்லாம் வேணும். இனி கோயிலுக்குள்ள விடலையா வேண்டாம், நான் கோயில் கட்டிக்கிறேன். இனி ஸ்கூலுக்குள்ள விடலையா வேண்டாம், நான் ஸ்கூல் கட்டிக்கிறேன் அப்படின்னு எனக்கு மட்டும் ஸ்கூல் இல்லை, எல்லா பிள்ளைகளும் வந்து படி, எனக்கு மட்டும் கோயில் இல்லை, எல்லாரும் சாமி கும்பிடுன்னு சொன்ன சமுதாயம், நாட்டுக்காக சிந்திக்கிற ஒரு சமுதாயம். இதை பத்தி அவங்க புரிஞ்சிக்க விரும்பல. இவங்க எங்கேயோ இருக்கிற மூணு பிரச்சனையை ஒண்ணு சேர்த்து அதை ஒரு முடிவு எடுத்துட்டாங்களே தவிர எல்லா நாடார் சங்க எல்லா சமுதாய சங்கங்களும் அவருடைய செயல்பாடுகளும் நாட்டின் நலனுக்கு எதிராக இருக்குமா என்ற கேள்வியை பற்றி அவங்க யோசிக்கவே இல்லை. இது நாடார் சங்கத்தை மட்டும் பாதிக்கவில்லை, அனைத்து சமுதாய சங்கங்களையும். நம்மளோட நிறைய பேர் இருக்கிறாங்க, செட்டியா இருக்கிறாங்க, மார்வாடி இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் பாதிக்க தான் செய்யும். ஸோ அதனால எல்லாரையும் கலந்து ஆலோசித்து ஒரு முடிவு எடுத்தால் நல்லா இருக்கும் கட்டாயம். சார் ஒரு பாயிண்ட் சொன்னாங்க, நம்ம ஆறுமுக நயினார் சார், இது வந்து இந்த சட்டத்தில் இருக்கு. இது வந்து சொசைட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் அண்ட் ரூல்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு கிளாஸ், அதனுடைய கிளாஸ் 3J, அதுல எந்தெந்த குறிக்கோள்களுக்காக சமுதாய அமைப்புகளை, அதாவது சங்கங்களை உருவாக்கலாம் அப்படின்னு அதில் போட்டிருக்கு. அது மட்டும் நான் வாசிக்கிறேன். Welfare of downtrodden economically and socially backward. I repeat, welfare of downtrodden economically and socially backward. அதாவது கீழே இருக்கிறவங்க பொருளாதாரமாகவும் சமுதாயத்திலே பின்படுத்தப்பட்டவர்களுக்கு நல்லதுக்காக நீங்க சமுதாயம் ஆரம்பிக்கலாம் இருக்கு. நாடார் சமுதாயம் அரசு விதிப்படியே பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் தான். அதாவது பிற்படுத்த சமுதாயத்துக்காக ஒரு சமுதாயம் ஆரம்பிக்கிறது தப்புங்கிறது எனக்கு தெரிஞ்சல, அதான் அவங்க சொன்னாங்க. ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் சொல்லிக்க விரும்புறேன். நம்ம வந்து நம்மளை கொஞ்சம் நல்லா ஷோகேஸ் பண்ணிக்கணும். ஷோகேஸ்னா என்னன்னா நம்மளுடைய செயல்பாடுகளை வெளியில காமிக்கணும். நீ எல்லாம் சிங்கப்பூர் போயிருப்பீங்க. சிங்கப்பூர் போனால் அங்கே ஒரு ஒரு ஷோ நடக்கும். சிங்கப்பூர் எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி இருக்கு, என்ன பண்றாங்கன்னு ஒரு சின்னதாக ஒரு அரை மணி நேரத்தில் ஷோ பண்றாங்க. அதே மாதிரி இந்த நாட்டிற்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் நம்முடைய நாடார் சமுதாயம் செய்த நல்ல காரியங்களை நாம் இந்த நாட்டு அத்தனை பேருக்கு நம்ம எடுத்து காட்டணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய பேர் தெரியாது, நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கே நம்ம சமுதாயம் எப்படி கஷ்டப்படுதுன்னு தெரியாது. அதனால அன்றைக்கு இப்ப நான் பிறந்த ஊர் கடம்பூர். எங்க ஊர்ல ஒரு ஸ்கூல் இருக்குங்க. அந்த ஸ்கூல் 120 வருஷமா இருக்கு. அந்த ஸ்கூல் பெண்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட பள்ளி. இப்ப கடம்பூர்ல 120 வருஷத்துக்கு முன்னால பெண்களுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம்? அதுக்கு முன்னாலே ஆண்களுக்கு ஒரு பள்ளி அதே ஊர்ல இருக்கு. அந்த நாடார் சமுதாயம் ஆரம்பிச்ச பள்ளி தான். இன்னைக்கு எங்க ஊர்ல போய் 4 இட்லி உங்களை சாப்பிட முடியாது, அதான் எங்க ஊரு. ஆனா அப்படி ஊர்ல எப்படி ஆரம்பிச்சிருக்காங்க? அது பாரதியார் காலத்துக்கு முன்னால் ஒரு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்பவே ஒரு தொலைநோக்கு பார்வையோட பெண்கள் கல்விக்கு ஆரம்பிச்சிருக்காங்கன்னா இதை எப்படி நீங்க தப்புன்னு சொல்ல முடியும்? ஓகே, இது இதுக்கு மேல ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் கேட்கிறேன், தயவுசெய்து யாரும் தப்பா எடுத்துக்க வேண்டாம். பிரச்சனை வந்தா தான் நம்ம எல்லாம் ஒன்னா சேருவோமா? எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. எல்லாத்தையும் யாராலும் பரவாயில்ல, பிரச்சனை வந்தா தான், இல்லைன்னா சேரக்கூடாதா? ஏன் நம்ம தாமலாவே சேர்ந்து நல்ல காரியம் செய்யலாமே. தயவுசெய்து யார் மனசை புண்படுத்த விரும்பல, என் மனதில் ஆரம்பத்தை சொல்லிவிட்டேன். நன்றி, வணக்கம்.
நெல்லை தூத்துக்குடி நாடார் மகிமை பரிபாலன சங்கத்தை முதற்கண் மனதார உளமாற பாராட்டுகின்றேன். அண்ணன் ஆனந்தராஜ் அவர்களும் தம்பி சந்திரசேகர பாண்டியன் அவர்களும் மற்றும் இங்கே இருக்கின்ற நிர்வாகிகளும் மிக விரைவாக செயல்பட்டு இப்படி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றீர்கள். அடுத்ததாக இங்கே நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நெல்லை தூத்துக்குடி நாடார் மகிமை பரிபாலன சங்கத்தை சார்ந்த வழக்கறிஞர் அவர்கள் அதுல ஒரு நல்ல இந்த தீர்ப்பு இந்த இதெல்லாம் வந்து பேசும்போது மிக அழகாக ஒரு வார்த்தை சொன்னாங்க. அரசாங்கம் அந்த கேஸ்ல என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த கேஸுடைய மெயின் பிரேயரை மட்டும் பாருங்கிறத கவர்மெண்டுடைய லீடரே சொல்லிட்டாரு. அரசு வக்கீல் அவருடைய நிலையை, அரசாங்கத்தினுடைய நிலையை சொன்னதுக்கு அப்புறம் அண்ணன் தெக்கமாடா சங்கண்ணன் செல்வராஜ் சொன்னது போல ஒரு தனி நீதிபதி மன்னர் காலத்தையும் தாண்டி நாமெல்லாம் கொத்தடிமை காலமாக இருக்கின்ற மாதிரி ஒரு தீர்ப்புல இந்த தீர்ப்பை பத்தி நம்ம சொல்ல வேண்டியது. ஏனென்றால் அங்க நெல்லை தூத்துக்குடி நாடார் சங்கத்தினுடைய அவங்க சொல்லும் பொழுது அந்த தீர்ப்பை பற்றிய உள்ள விஷயங்களை சொல்லும் பொழுது அந்த செங்குந்தர் நாடார்கள் இது அந்த உரைமுறை கேட்ட தீர்ப்பு என்னன்னா, என்னுடைய ஸ்பெஷல் ஆபீசர் அப்பாயின்ட் பண்ணது தப்பு, அவ்வளவுதான் அவங்க கேட்டது. ஆனால் இந்த தீர்ப்புல சொல்லியிருக்கிற சாராம்சங்களை பார்த்தீங்கன்னா, கல்வி நிறுவனங்களை மூடு, கல்வி நிறுவனங்களை ஜாதி பேரை எடு, சமுதாய அமைப்புகளை பேர் உள்ள இதுகளெல்லாம் எடுங்கிற தீர்ப்புங்கிறது நம்ம வந்து மேலெழுந்த வாரியாக நாம் அதை பார்க்கும் பொழுது நமக்கு மட்டும் அது பாதிப்பல்ல, இது ஒட்டுமொத்த Tamil Nadu டில் இருக்கிற அனைத்து ஜாதிகளுக்கும் இது ஒரு பாதிப்பான ஒரு விஷயம். அதனாலதான் வருகின்ற செவ்வாய்க்கிழமை கூட கோயில்பட்டியில அனைத்து ஜாதிகளின் சார்பில் மாவட்ட முன்சிப் கோர்ட்ல வந்து அந்த முற்றுகை போராட்டத்தை அறிவித்திருக்கின்றார். எனவே இங்கே இருக்கின்ற அண்ணன் கரிகோல்ராஜ் அவர்களையும் அண்ணன் ஆனந்தராஜ் அவர்களையும் அண்ணன் செல்வராஜ் அவர்களையும் நான் அன்போடு கேட்டுக்கொள்வதுதான், ஒட்டுமொத்தமாக நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், மேலந்த வாரியாக இந்த தீர்ப்பு வந்து நிற்காது. காரணம் என்னவென்றால், அந்த கேட்ட பிரேயர் தாண்டி 4 வாரத்துக்குள்ள இதை எடு, 3 மாசத்துக்குள்ள இதை எடு, அடுத்தது இந்த ஒரு வருஷத்துக்குள்ள இதை எடுக்கலைன்னா அந்த பள்ளியினுடைய அங்கீகாரத்தை ரத்து பண்ணு, இதெல்லாம் போறப்ப அது வந்து சட்டத்தின் பார்வையில அது வந்து ஈஸியாக நமக்கு கிடைக்கக்கூடிய. ஆனால் ஒட்டுமொத்தமாக இது நமக்கு மட்டும் பாதிப்பல்ல. எனவே நாம் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், நம்மளோடு இணைந்து செயல்படக்கூடிய கல்வி நிறுவனங்கள் நடத்தக்கூடிய ஜாதி அமைப்புகள் அதிகமாக சொத்து வைத்திருக்கின்ற அமைப்புகளை நாம் ஒன்றிணைக்க வேண்டும். அந்த ஒன்றிணைத்து அந்த போராட்டத்திலே இந்த சட்ட வடிவுனால இந்த அரசாங்கம் வந்து ஒரு விஷயத்துல மட்டும் தெளிவா எடுத்திருக்காங்க. அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கு, மெயின் பிரேயரை மட்டும் பேசிட்டு மிச்ச விஷயத்தெல்லாம் விட்டுருன்னு சொல்லியிருக்கு. ஆனால் அந்த நீதிபதி அதை மட்டும் இல்ல, அதனுடைய வானளாவிய அதிகாரம் படைத்த மாதிரி அது நிறைய விஷயங்களை கொண்டு போயிருக்காங்க. எல்லா விஷயங்களையும் சங்கங்கள் பதிவை பற்றி பேசுறது எல்லாமே அது வந்து நமக்கு ஈஸியாக சட்ட ரீதியாக நாம் இதில் நிவாரணம் கிடைப்பதை விட நாம் இதை செய்ய வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஒட்டுமொத்தமாக Tamil Nadu டிலே நாம் முன்னின்று நம்மளோடு இணைந்து செய்யக்கூடிய அத்தனை ஜாதிகளையும் இதில் ஒன்றிணைத்து சரியான ஒரு தீர்ப்பை பெறுவதுதான் இதற்கு சரியான ஒரு அணுகுமுறையாக இருக்கும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. அடுத்ததாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஆடிட்டர் செல்வ கணேஷ் அவர்கள் ஒரு நல்ல கருத்தை கூறினார். இது நமக்கு ஒரு நல்ல இந்த தீர்ப்பின் வாயிலாக நம் சமுதாயத்திற்குள்ளே நாம் எப்படி ஒன்று செயல்பட வேண்டும் என்பதற்கு இது ஒரு நல்ல வழிவகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அதில் குறிப்பாக அண்ணன் செல்வ கணேஷ் அவர்கள் கூறியது போல நாம் இளைஞர்களுக்கு நாம் சொல்ல வேண்டியது இந்த தருணத்தை பயன்படுத்தி எப்படியாக இருந்த நமது சமுதாயம் எப்படி வளர்ந்திருக்கிறது, வளர்ந்ததோடு மட்டுமல்லாமல் அனைத்து சமுதாய மக்களுக்கும் நம்முடைய சேவைகளால் எந்தெந்த வகையிலே பயன்படுகிறது என்பதை சொல்லி நமது சமுதாய இளைஞர்களுக்கு எழுச்சியையும் வீரத்தையும் உருவாக்க வேண்டும். அண்ணன் செல்வராஜ் அவர்கள் சொன்னது போல பாம்பேல இருக்கிற ஸ்கூல் ஐயா சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் முயற்சினாலே பல மாடி கட்டிடமாக அங்க உருவாச்சு. இன்று அண்ணன் அவர்கள் 4200 பிள்ளைங்க அங்க படிக்கிறாங்க. ஆனால் 750 பிள்ளைகள் தான் நாடார் பிள்ளைகள் படிக்கிறது என்று கூறினார்கள். நாம் ஆனால் இங்கே ஒரு விஷயத்தை என்னுடைய இங்கே நாம் அண்ணன் கரிகோல்ராஜ் அவர்கள், ஆனந்தராஜ் அவர்கள், செல்வராஜ் அவர்கள்லாம் சேர்ந்து ஒரு குழுவை அமைத்து முதல்ல ஒரு சட்ட வல்லுநர் குழுவை நீங்கள் சந்தித்து அந்த சட்ட வல்லுநர் குழு மூலமாக இந்த தீர்ப்பிலே இருக்கின்ற டெக்னிக்கல் பிளா என்று சொல்வார்கள், இது எந்த லிமிட்டை தாண்டி சென்றிருக்கிறது என்பதை நாம் கண்டுபிடித்து அதிலே இருக்கின்ற சட்ட சிக்கல்கள் எதெல்லாம் நாம் களைய வேண்டும் என்பதை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். அதுதான் முதலிலே. இரண்டாவது நாம் மெயினாக சொல்ல வேண்டியது, அரசுக்கு நாம் சில கோரிக்கைகளை வைக்க வேண்டும். இதனால பாதிக்கப்பட போறது அரசாங்கம் தான் அதிகமான அளவிலே. இப்ப உதாரணத்துக்கு அந்த தீர்ப்புல ஒண்ணு சொன்னாங்க, அந்த 2026 மோடியில் அந்த கல்வி நிறுவனங்களை மூடுங்கள் என்பது அளவு கூட அந்த நீதிமன்ற தீர்ப்பில் இருப்பதாக இங்கே கூறினார்கள். எனவே இதையெல்லாம் அரசினுடைய கவனத்திற்கு நாம் கொண்டு செல்வதோடு அரசுக்கும் நாம் அதை மிக சிறைவில் அதை நாம் கொண்டு போனோம். இந்த மாதிரி காரியங்களை செய்வதோடு இன்றைய கூட்டத்தினாலே இந்த சமுதாயத்திற்கு ஒற்றுமையையும் எழுச்சியும் எப்படி ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதை நாம் சிந்தித்து செயல்படுவோம். உங்களுடைய அத்தனை முயற்சிகளையும் நாம் எல்லோருடைய முயற்சிகளோடு நாம் எல்லோரும் ஒன்றுபட்டு சிறப்பான சேவையினாலே நமது இன்னல்களையும் நமது பிரச்சனைகளையும் எடுத்துச் சொல்வதோடு நம்முடைய இளைஞர்களுக்கும் இதன் மூலம் சில வழிகாட்டுதல்களை கொண்டு வர வேண்டும் என்று கூறி நாம் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளுக்கும் நாங்களும் உங்களோடு துணை நிற்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.